வணக்கம். உலக அரசியலில் தற்போதைய மிகப்பெரிய போட்டிகளில் ஒன்றாக Greenland அமைந்துள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனா ஏன் Greenland-ஐ கட்டுப்படுத்த போராடுகின்றன? இந்த காணொளியில் அதன் காரணங்களையும் விளைவுகளையும் விரிவாக பார்க்கலாம். Greenland என்பது உலகின் மிகப்பெரிய தீவு. அதன் கீழே உள்ள பூமியில் அதிகளவிலான கனிம வளங்கள் உள்ளன. அது மட்டுமல்ல, இது இராணுவ ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் மிக முக்கியமான இடமாக இருக்கிறது. Greenland-இல் உலகின் மிகப்பெரிய Rare Earth Elements உள்ளன. இவை மொபைல் போன்கள், எலக்ட்ரிக் வாகனங்கள், இராணுவ உபகரணங்கள் போன்றவை தயாரிக்க மிகவும் அவசியமானவை. சீனா தற்போது உலகின் தொண்ணூறு சதவீதம் Rare Earth Elements உற்பத்தி செய்கிறது. இதன் காரணமாக அமெரிக்கா Greenland-இல் உள்ள கனிம வளங்களை பயன்படுத்த முயல்கிறது. Greenland-இல் மிகப்பெரிய எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு வளங்கள் உள்ளன. சீனா Greenland-இல் தனது முதலீடுகளை அதிகரிக்க முயல்கிறது. இது துறைமுகங்களை உருவாக்குதல், சுரங்க வளங்களை அகழ்தல் மற்றும் மீன்பிடி தொழிலை வளர்த்தல் போன்ற வழிகளில் வெளிப்படுகிறது. இதன் காரணமாக அமெரிக்கா சீனாவை Greenland-இல் முதலீடு செய்ய விடாமல் தடுக்கிறது. Greenland Arctic பகுதியின் மிக முக்கியமான பகுதியாக உள்ளது. பனிக்கட்டி உருகுவதால் புதிய கடல் வழிகள் உருவாகின்றன. இது அமெரிக்கா, சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய வர்த்தக வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. Greenland-இல் Thule Air Base என்ற அமெரிக்க இராணுவ தளம் உள்ளது. இது சீனாவின் மற்றும் ரஷ்யாவின் செயல்களை கண்காணிக்க உதவுகிறது. இதனால் அமெரிக்கா Greenland-இல் தனது இராணுவ கட்டுப்பாட்டை மேலும் வலுப்படுத்த விரும்புகிறது. அமெரிக்கா Greenland-ஐ முழுமையாக தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முயல்கிறது. சீனா அதில் தனது செல்வாக்கை வளர்க்க முதலீடுகள் மற்றும் வர்த்தக ஒப்பந்தங்களை அதிகரிக்க முயல்கிறது. Greenland-க்கு டென்மார்க் அரசாங்க ஆதரவு இருப்பதால் அது நடுநிலை போக்கை கடைபிடிக்க முயல்கிறது.
Greenland-ஐ எந்த நாடு கட்டுப்படுத்தும்? இது உலக அரசியலில் மிகப்பெரிய போட்டியாகவே தொடரும். உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.